மதுரை சுப்புலட்சுமி லட்சுமிபதி அறிவியல் கல்லூரியில் மரைன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் பயிலும் மாணவர்கள் 2 மணி நேரத்தில் 200 வகையான தோசைகளை செய்து சாதனை படைத்தனர். மரைன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் 2ஆம் ஆண்டு பயிலும் 37 மாணவ மாணவிகள் இந்த சாதனையை நிகழ்த்தினர். அதன்படி chocolate dosa, pizza dosa, colour dosa, biryani dosa, laddu dosa, tikka dosa, shawarma dosa, Kurkure dosa போன்ற 200 வகையான தோசைகள் செய்து மாணவ மாணவிகள் அசத்தினர்.
இப்போ நாங்கள் ஒரு இந்த காலேஜில் நம்ம புதுசாக ஏதாவது இந்த கேட்டரிங் டிபார்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஒரு புது ஒரு முயற்சியாக ஒரு 200 வகையான தோசை ஒரு அட்டம் பண்ணணும், வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணுங்கிற எங்களோட ஆசை, பல நாள் கனவு அது. இதனால் நாங்கள் 2 மாதம் நாங்கள் ஒரு கடுமையாக உழைச்சி இந்த ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் ஒரு 37 ஸ்டூடெண்ட்ஸு ப்ளஸ் 6 ஃபேக்கல்ட்டியோட சப்போர்ட்டோட அவங்க க்ரியேட்டிவிட்டிவாக என்ன பண்ணலாம்னு பார்த்தா தோசையில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம். ஏன்னா ப்ரீவியஸ் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா லாங்கஸ்ட் தோசை தான் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் தோசை கொடுத்தது யாரும் கிடையாது. இதை நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம். 200 வகைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த 200 வகையை ஒவ்வொரு விதமாக கொண்டு வரது ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா இந்த எல்லாரும் ஆனியன் தோசை, பொட்டேட்டோ மசாலா தோசை அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தோசையில் என்ன புதுசாக வெரைட்டி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஈஸ்டர்னையும் வெஸ்டர்னையும் கான்டினென்டல், அமெரிக்கன், இத்தாலியன் எல்லா டிஷ்ஷையும் ஒரு கம்ப்ரஸ் பண்ணி ஒரு மாடிஃபை பண்ணி ஒரு க்ரியேட்டிவிட்டிவாக அந்த ஃபுட்டை நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம்.
இப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். என்னென்னா 2 ஹவர்ஸில் 200 வகை தோசை சுடுறது. இதில் வந்து நாங்கள் 1 hour 40 மினிட்ஸ்லேயே முடிச்சிட்டோம். இது வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் எடுத்து தான் பண்ணோம். இதுக்கு சப்போர்ட்டாக இருந்தது ஃபுல்லாமே எங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி, ஸ்டாஃப் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெரைட்டிஸ் ஆஃப் தோசைன்றது வந்து எல்லா கடையிலையும் இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் இல்லாமல் நாங்களாக க்ரியேட்டிவிட்டியாக யோசிச்சு நிறையா விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ லாலிபாப் தோசை, இந்த மாதிரி பன்னீர்லேயே வெரைட்டிஸ் அந்த மாதிரிலாம் நிறையா பண்ணியிருக்கோம்.